பிஎம்எஸ் தாய்க்கலைகள் வணக்கம். என்னது, ஆங்கிலம் கத்துக்க நூத்தி ஒரு ஃபார்முலா மட்டுமா? நம்ம இங்கிலீஷ்ல எந்த சென்டென்ஸ் எடுத்தாலும் இந்த நூத்தி ஒரு ஃபார்முலாக்குள்ள தான் இருக்கிற மாதிரி நம்ம Diamond Art spoken English Anand sir வடிவமைச்சிருக்காரு.
பாம்புக்கு அப்புறம் அதிகமாக பயப்படுற ஒரு வேர்டு இங்கிலீஷ். ஸ்போக்கன் இங்கிலீஷ் அப்படின்னாலே வழக்கமாக டென் லெவல்ஸ், டுவெல் லெவல்ஸ் அப்படி தான் கேள்விப்பட்டிருப்பீங்க. இங்கே டைமண்ட் ஆர்ட்டில் சிங்கிள் லெவல். கோர்ஸை ஆரம்பிக்கும் போது ஏபிசிடிலேருந்து நான் ஆரம்பிப்பேன். கோர்ஸை முடிக்கும் போது இங்கிலீஷ்னா இவ்வளவு தான் அப்படின்னு எல்லாத்தையும் தெளிவாக முடிச்சிருப்போம். இங்கிலீஷை பற்றிய எல்லா விஷயத்துக்கும் டைமண்ட் ஆர்ட் பொறுப்பு. இந்த வீடியோவை பார்த்த உடனே ஓடி வந்து டைமண்ட் ஆர்ட்டில் சேர்ந்துடுங்க அப்படி சொல்லல. உங்கள் ஏரியாவில் இருக்கிற எல்லா ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸையும் ஃபர்ஸ்ட் அட்டன் பண்ணுங்க. எது நம்பர் ஒன் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ அந்த நம்பர் ஒன்ல ஜாயின் பண்ணுங்க.
நூற்றி ஒரே சூத்திரத்தில் ஆங்கிலத்தை சுலபமாக கற்றுக்கணுமா? நம்ம பிஎம்எஸ் தாய்க்கலைகள் மற்றும் ஆனந்த் சார் நடத்தும் டைமண்ட் ஆர்ட் ஸ்போக்கன் கிளாஸ்க்கு வாங்க. நம்ம பிஎம்எஸ் தாய்க்கலைகள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.